சின்ன பொண்ணு யாரையுமே காணல, எல்லாரும் எங்க போயிட்டாவ சின்ன பொண்ணு?
அதாக்கா நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு மனுஷனையும் காணலையே. இப்போ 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 ஏமா
என்ன ஓரம் வஞ்சினி நில்லு. ஓரம் என்ன ஆச்சு? ஏன் இப்படி தலைதறிக்க ஓடி வாரிய? ஆ, உன் கூட உள்ள அந்த இவ ரங்கநாயகி எங்க போனா?
ரங்கநாயகி அவ எங்க போய் தொலைஞ்சான்னு யாருக்கு தெரியும்? இல்ல நீ மட்டும் அறக்க பறக்க ஓடி வாரியே, ஏதாவது பிரச்சனையா? இல்ல ஏதாவது கள்ள யாராவது துரத்திட்டு வந்தாங்களா? ஒன்னும் இல்லக்கா, இந்த ஒரு காட்டெருமை துரத்திட்டு வந்துட்டா, அதான் ஓடி வந்தேன். காட்டெருமை துரத்த இடத்துக்கு நீங்க என்னத்துக்கு போனீங்க? சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் நான் இதுல உட்காரட்டு, வந்த உடனே இப்படி கேள்வி மேல கேள்வி கேக்குறியே.
அக்கா அப்போ உட்காருங்க. உட்காருவோன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நிக்கிறே இருங்கக்கா.
சரி வரஞ்சினி, சமாதானம் ஆயிட்டியா? இன்னும் இல்லக்கா. எட்டி பொண்ணா பிறந்தா உனக்கு கூட உள்ளவா எங்கட்டி நீ என்னத்து இப்படி ஓடி வர? அதைத்தான் பெரியம்மா கேட்டுட்டே இருக்கோம், என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்க. கொஞ்சம் டயர்டா இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் கழிச்சு நம்ம கேட்கலாம். ஏட்டி வாரம் இங்கே இருக்கா, எப்ப வந்தா? நான் வரது இருக்கட்டு, நீ எப்ப வந்தா, எங்க இருந்து வாரா சொல்லு. ஆ எங்கிட்டி இங்க தானே இருக்கேன், காலையில இருந்து ஒரு இடமும் போவேல, இங்க தான் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். வாரவஞ்சனி நீ ஏன் ஓடி வந்தா அதை முதல்ல சொல்லு. அக்கா நான் பாட்டுக்கு இதுல வந்து நின்னுட்டு இருந்தேன்க்கா. இக்கா தியாயில பறிக்க போவோம், ஒரு ரெண்டு மூணு இலைய பறிச்சு சும்மா காய வச்சு டீ போட்டு குடிக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரையில விற்கலாம்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போனாக்கா. எக்கா இந்த ஓனர்கார ஆள் அந்த நேரம் பார்த்து ஓடி வந்துட்டாரு பார்த்துடுங்க. ஏட்டி நாமளே இங்க டூருக்கு வந்திருக்கோம், சுத்தி பார்க்க வந்த இடத்துல இப்படி உங்க கைவரிசையை காட்டலாமா?
சரி இப்ப என்னதான் ஆச்சு அதை சொல்லுங்க.
சரி என்ன கூட்டிட்டு போனால, கூட்டிட்டு போனவா என்ன காப்பாத்தி கூட்டிட்டு வரணுமா? எங்க ஓடி ஒளிஞ்சான்னு தெரியலம்மா, நான் எப்படி எல்லாமோ தப்பிச்சேன் பழச்சேன்னு ஓடி வந்தேன் பாத்துக்க.
என்ன ரங்கநாயகி
களவாணித்தனம் பண்ணதுக்கு அங்கிருந்து இங்க வந்தியா? உங்க மாப்பிள்ள மாதிரி ஒண்ணும் தராமலா விட்டாவ? அப்படி என்ன அந்த சொத்தையா களவாண்டிட்டு போனவ ரெண்டே ரெண்டு இலை, அதை பறிச்சது தப்பாமா? சும்மா அந்த துளசியை எடுத்து மணத்தி பார்க்கறது மாதிரி ரெண்டு இலை பறிச்சோம், அதுக்கு அந்த ஆள் விரட்டிட்டு வராரு. எம்மா என் பிள்ளைகளே ரொம்ப நேரமா காணையில, எங்க போனாலும்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வரேன். சின்ன பொண்ணு
அந்த இடத்துல வேண்டா வேலை காட்டிட்டு இருக்கத பாரு. இனிமே என் மூஞ்சிலே முடிச்சிடாதுங்க இந்த டூர் முடியாத வரைக்கும்.
சின்ன பொண்ணு அப்படி சொல்லாத. வாட்டி நீ இங்க வா. இப்ப எதுக்கு என்ன இப்படி பிடிச்சி கைதி போல வச்சிருக்கிறிய? கொடுங்க கொடுங்க, நல்லா கொடுங்க அவளுக்கு. நீயும் வா, ரெண்டு வாரம் இன்னைக்கு ஏன் கஸ்டடியில தான் இருக்கணும். சின்ன பொண்ணத்த
என்னம்மா சொல்லுங்க.
சின்ன பொண்ணத்த போட்டிங் போமா?
இல்லம்மாக்கா நான் வரல, எனக்கு மூடே சரியில்லை. பிள்ளை எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரீங்களா? அவங்க அம்மா மார கூட்டிட்டு போவாங்கம்மா. என்ன
என்ன சின்ன பொண்ணத்த நீங்க வந்தா தானே ஜாலியா இருக்கும், இப்படி நீங்க இங்க இருக்கீங்க, ஏன் யாராவது உங்களை கஷ்டப்படுத்திட்டாவளோ?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் உங்களுக்கு உடம்பு தான் சரியில்லையா?
இல்லம்மாக்கா எனக்கு ஒண்ணுமே இல்லைம்மா.
அம்மா இவ்வளவு வேண்டியா நீ இந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போகாம இருக்கா? நீ போயிட்டு வாமா, நான் பாத்துக்கிட்டேன். இவ்வளவு ரெண்டு வரையும் நான் இன்னைக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காம பட்டினி போட்டு என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்கம்மா.
இல்ல நேரத்துக்கு நேரம் கிடைக்கும் பத்தியா, அதான் இவ்வளவு இந்த வேலை காட்டிட்டு இருக்காங்க. வாங்கட்டி என்ன நடந்து போங்க. பாட்டி எங்களை விட்டுருங்க, நாங்க தெரியாம தப்பு செய்துட்டோம். தெரியாம செய்துட்டோம் தெரியாம செய்துட்டோம்னுட்டு உருப்பட்ட களவாணித்தனம் எல்லாம் பண்ண வேண்டியது.
வாங்கட்டி உள்ள போய் இருப்போம். எத்த என்ன அத்தை மறுபடியும் அவங்க வேண்டாம் வேலை காட்டிட்டாங்களோ?
ஆமாம்மா, பாவம் பார்த்து இவ்வளோ டூரு கூட்டிட்டு வந்தா தப்பா போச்சு. களவாணித்தனம் பண்ணி நம்மளை கேவலப்படுத்த இருக்காள்வ. இவங்க ரெண்டு பேரால நம்ம என்னத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். வாங்கம்மா, நம்ம எல்லாரும் இனி போட்டிங் போவோம். அந்த கலையரசி அக்காளையும் அந்த அண்ணனையும் வர சொல்லிடுறீங்களாம்மா?
சரி, நாங்க அப்ப விஜய்கிட்ட சொல்லிடுறோம். அப்ப அவன் போய் சொல்லி கூட்டிட்டு வந்துருவான்ல.
சரிம்மா, நான் இனி இதில் கொஞ்ச நேரம் இருக்கேன், நீங்கள் போய் கூட்டிட்டு வாங்க. கலையரசி, கலையரசி,
ஏங்க என்னாச்சு?
சீக்கிரம் வா கலையரசி, எவ்வளோ நேரம்?
நான் முன்னாலதான் ரெடியாகி வந்து நிக்கேன், திரும்பி பாருங்க.
அப்படியே சூப்பராக இருக்கிறியே.
ஆமா, எங்க போறோம்? ஏதோ சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, சர்ப்ரைஸ் தான். நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன்.
ஐயோ, நம்ம மட்டும் தனியாவா போறோம்?
ஆமா கலையரசி, நம்ம எல்லா இடமும் அவிய கூட சேர்ந்து தானே போயிட்டு இருக்கோம். இது ஒன்றும் என் கூட நீ தனியா வா.
சரிங்க, பிள்ளைய எடுத்துட்டு வரட்டா?
ஆ, பிள்ளையெல்லாம் பாட்டிகிட்டே இருக்கட்டு, நம்ம ரெண்டு மட்டும் போவோம்.
சரிங்க. இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆ, நீ மட்டும் நீ மட்டும் எப்படி கேரளத்து பைங்கிளி மாதிரில இருக்கா, எவ்வளோ அழகா இருக்கு.
நான் முந்தி காலேஜ் படிக்கும்போது வருஷத்துக்கு ஒரு தடவை ஓணம் வரும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல எல்லாருமா சேர்ந்து கேரளா சாரி செட் சாரி மாதிரி கட்டுவோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் கட்டியிருக்கேன்.
எனக்கு உன்னை இந்த மாதிரி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தா அதான் நான் உனக்கு இந்த சாரி வாங்கிட்டு வந்தேன். சரி சரி, பேசி பேசி நேரத்தை வேஸ்ட் ஆக்காத, சீக்கிரமா வா போவோம்.
சரிங்க. ஐயோ, போனை மறந்து வச்சுட்டேனே, எடுத்துட்டு வரட்டா?
எதுக்கு கலையரசி மொபைல் எல்லாம்? நான் தான் உன் முன்னாடி தானே இருக்கேன், அதுக்கப்புறம் எதுக்கு ஃபோனு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நமக்கு போவோம்.
ஆமால்ல, அம்மாட்டெல்லாம் வந்து பேசிக்கலாம். சரிங்க, போயிட்டு வருவோமா? என் மக்கா, அந்த இடம் அழகா இருக்கு பத்தியா? ஆமா ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் தெரியும் பத்தியா, ஒரு மலை, அதுல யாரு நின்னு ஒரு போட்டோ எடுப்போமா? ஆளோட கொல்லதுக்கா பாக்கியா, அங்க எல்லாம் போக முடியாது. எடை எடை என்னத்த கிடக்கும் யாருக்கு தெரியும். இங்க பாரு, வந்தோமா பார்த்தோமா போனோமான்னு இருப்போம். சரி சரி, நீ சொல்லிதான் சரிதான். நம்ம இனி போமா, அத்தை தேடுவாவ. சரி சரி, உன் கூட சுத்தினால எனக்கு ரொம்ப சந்தோஷம் டி. நான் உன்னை திட்டினதெல்லாம் மனசுல வச்சு கதட்டி ஊதா. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, சும்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தா போர் அடிச்சு போயிடும். அப்பப்ப சண்டை எல்லாம் வந்தாதான் நல்லா இருக்கும். வா நம்ம போவோம். இளைய நிலா பொழிகிறது, இதயங்களும் நனைகிறது, உலா போகும் நேரம். ஆ, இவன் இங்கேயே நின்னு பாட்டு பாடிட்டு இருப்பான். சரிடி, போவோம். லலலலலா, லலலலலா, லலலலலா.
சின்ன பொண்ணு என் பிள்ளையில தேடி போனா அவிய ஒன்ன தேடி வந்ததா சொல்லியாவ?
ஆமாக்கா, இங்கதான் இருந்து பேசிட்டு இருந்தவ. நீங்க அப்புறம் போகவும் அந்த பிள்ளைகள் வந்துட்டாவ.
சரி, இப்ப எங்கம்மா அவிய?
இல்ல நடக்கதான் நிப்பாட்டுங்கக்கா. அக்கா, கலையரசியையும் ராஜகுமாரனையும் ரொம்ப நேரமா காணல. அதான் என்ன ஆச்சு ஏதாச்சும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு கூட்டிட்டு வாங்கம்மான்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன்.
என்ன சொன்னா சின்ன பொண்ணு? கலையரசி ராஜகுமார் இங்க பாரு என்ன அழகா உடுத்து ஒதுங்கி வந்து நிக்காவ.
என்ன இது? ஆ ரெண்டு வாரம் ஏதோ ரொம்ப புதுசா கேரளத்துக்கு கப்பக்கிழங்கு மாதிரி வந்து நிக்கிறியா?
அக்கா இவியதான்க்கா அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து என்ன போட சொன்னாவ, நல்லா இருக்கா? நல்லா இருக்கு மக்களே, எங்க கண்ணே பற்றும் போல இருக்குது. அடியில பின்னி விட்டோம்ல. என்ன ஆச்சு, மாமா அடிச்சு விட்டாரோ? கையை தூக்கிட்டு வரியா? யார் அந்த ஆள் என்ன அடிப்பாராக்கும். இங்க ரெண்டு களவாணி சிரிக்கையில் வந்தாலும் அடியில பின்னி விட்டேன். யாரு அத்தை சொல்லியாவ? நம்ம வார வஞ்சனியோ ரங்கன ஐயம் ஊர்ல தான் முருங்கக்கா மாங்கான்னு களவாண்டுட்டு தெரிஞ்சாளுவ. இங்க வந்த இடத்துல தியாயில தோட்டத்துல போய் தியாயிலே களவாண்டிருக்காளுவ. ஓனர்காரரு பிடிச்சி விரட்டிட்டே வந்த ஆரம்பத்துல. ஏன் தர்மாடி வாங்கினாலோ? தர்ம அடிபட்டு திருந்துற கேஸா அவிய ரெண்டரும். அதான் உன் மாமியாரு ரெண்டரையும் இழுத்துட்டு போய் சரியா கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காவ போல இருக்குது. சரி, என்னத்த பட்டாலும் சூடு சொரணன்னு இல்ல அவளுக்கு. ஆ இது யாரு? ஏன்னா பியாத்தியும் பியாருன்னு ஐயல எங்களை பொரிய பிள்ளைங்கள
பிள்ளைய தாத்தா வச்சிருக்கியாவ.
பச்சை பிள்ளைய அந்த மனுஷர் கையில கொடுத்துட்டு நீ எங்களை போற?
பாட்டி, நாங்க கொஞ்சம் அப்படி வெளியே வரைக்கும் போயிட்டு வரோம்.
எல்லாம் வெளியே தானே இருக்கியோம், அதையும் தாண்டி எங்களை வெளியே போற? இல்ல இது பாரு, ஒரு இடம் போண்டான், போ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ.
ஐயே கலையரசி, இப்போ போட்டிங் போறோமா? இப்போ நீங்க அவுட்டிங் போறேன்னு சொல்றியா?
சின்ன பொண்ணு, சின்ன பிள்ளைகள் தனியா போய் அப்படி ஏதாவது இடத்தெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படி அவ்வளோ என்னதோ. எதுக்கு நம்ம அப்படி வற்புறுத்தி கூப்பிடணும்? அவிய தான் போயிட்டு வரட்டுமே. ஆ தனியாக எங்கேயும் போயிடாதுங்கம்மா, பாதாள கிணறு மாதிரி என்னதெல்லாமோ குண்டு குண்டா கிடக்குது. ஏம்மா எள்ளு போல காலு சர்வீஸ்னே உயிர் கிடையாது. ஏம்மா நீங்கள் எல்லாம் தனியாக போக வேண்டாம், இந்த பிள்ளைகள் கூடயே போங்கம்மா. பாட்டி ஒன்றும் இல்லை பாட்டி, இது என்ன நல்லா தானே பார்க்காவ, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, நாங்கள் போயிட்டு சீக்கிரமா வந்துடுவோம் பாட்டி. பாட்டி கலையரசி போங்கம்மா, வரும் கலையரசி, பயமா இருக்குது. ஒரு பச்சை பிள்ளைக்கு போய் எங்களால் பதில் சொல்ல முடியாது. எங்கேயும் போண்டாமக்கா, ஒரு கூட்டத்தோட நம்ம எல்லாம் சேர்ந்து போவோம்.
சரி, அப்போ உங்க யாருக்கும் விருப்பம் இல்லைனாக்கி பிரச்சனை இல்லை. அப்போ கலையரசி, நம்ம எல்லாம் போட்டிங்கே போவோம், பிள்ளைய எடுத்துட்டு வா.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி, நான் என் புருஷன் கூட வெளியே போகக்கூடாதா? ஏன் பாட்டி இப்படி தடுக்கிறீங்க? எனக்கும் அவிய கூட தனியா இருக்கணும், வெளியெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. பாட்டி என்ன பார்த்து என்ன பேசிட்டு இந்த பிள்ளை பேசிட்டு? அதான் அவ மாப்பிள்ளை கூட தானே போறா, போயிட்டு வரட்டு. மனசை போட்டு ஒரு மாதிரி அங்கலாய்க்காம இருங்க. ரெண்டு பேர் கையிலயும் போனெல்லாம் இருக்கும்ல, அப்படி எங்கேயும் போக மாட்டாவ. பயத்துல தான் பத்து தனியா எங்கேயும் விட மாட்டேங்க. சரி மக்களே போயிட்டு வாருங்க. கண்ணோலா பத்திரமா போயிட்டு வாருங்க. யாரும் எதுவும் தந்தா வாங்காதுங்க.
சரி பாட்டி, ரொம்ப தூரத்துக்கு போகாதுங்கம்மா, தெரியாத இடங்களுக்கு போயிடாதுங்க.
பாட்டி விட்டா சொல்லிட்டே நிற்கும். வா கலை, நம்ம போவோம்.
பாட்டி போயிட்டு வரோம். அக்கா போயிட்டு வரோம். அக்கா பெரியம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. பெரியம்மா அவைய தனியா போயிட்டு வரேன்னு சொல்லாத, ஏன் பெரியம்மா இப்படி அவ ஒரு மாதிரி வருத்தப்பட்டுட்டா பாருங்க. ஏட்டி இப்படிதான் ஒருத்தன் இப்போ அஞ்சாறு நாளுக்கு முன்னால, ஒரு மாசம் இருக்கும் டி, ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு பத்து பதினஞ்சு பயலோடு கூட இங்கே வந்தாவலாம். வந்த இடத்துல என்னத்தையோ பய குண்டுக்குள்ள தவறி விழுந்து மாறி எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்து பிழைச்ச வச்சு கொண்டு வந்திருக்கியா வட்டி. அதை தாண்டி நினைச்சு எனக்கு பயமா இருக்கு பத்து.
ஆமா, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு படம் வந்தல, அந்த படத்தை தானே சொல்றியா?
ஏட்டி படம்னாலும் பயமா இல்லாட்டி இருக்குது. நடந்த கதையை தானட்டி படத்துல எடுத்து காட்டினானு நெஞ்சி படபடன்னு அடிச்சிட்டு இருக்கு. ஏன்டா விட்டோன்னு ஒரு மாதிரி பயமா இருக்குவே. ஐயோ ஆண்டவா, பத்திரமா என் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து சேர்த்துரு.
சரி பயப்படாதுங்க, அவங்க பத்திரமா வருவாங்க. இது ரெண்டரை என்ன அழகா ட்ரெஸ் போட்டிருக்கியாவ. இந்த ரெண்டு பேரும் இந்த ட்ரெஸ்ஸில் ஒரு அழகான பாட்டு பாடினா எப்படி இருக்கும்? சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
சுந்தரன் நீயும் சுந்தரி ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
கையில் கையும் வச்சு கண்ணில் கண்ணும் வச்சு நெஞ்சில் மந்திரம் சொல்லி சேருന്ന நேரம்.
சுந்தரன் நீயும் சுந்தரி ஞானும் சேர்ந்திருந்தால் திருவோணம். ஓ, ஓ. எங்க அந்த இடத்தெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல இருக்கு. கீழே பார்த்தா பயங்கரமான பள்ளமா இருக்கு. நம்ம திரும்பி போயிடலாங்க.
நான் உனக்கு கொன்னுடுவேன்னு பயமாட்டா இருக்கு.
ஐயோ சாச்சா, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்படின்னா வா, நான் கூட்டிட்டு போற இடத்துக்கு பேசாம வா.
சரிங்க.
கலை, அப்படியே அந்த கம்பியை தாண்டி வா.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு. இதை தாண்டி எல்லாம் போக கூடாதுன்னு தான் இந்த கம்பி எல்லாம் வச்சிருக்காங்க. நீங்க முதல்ல உள்ள வாங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கலை, வா கலை, உன்னை சூப்பரான ஒரு இடம் காட்டி தரேன்.
எனக்கு பயமா இருக்கு, வேண்டாம். முதல்ல நீங்க இந்த பக்கம் வாங்க.
இங்க பாரு, கம்பி வேலியை தாண்டி உள்ள இறங்கி போட்டோ எடுக்கிறதுல தான் கிக்கே இருக்கு. வா, வரப்போறியா இல்லையா?
வரலங்க, நீங்க முதல்ல வெளியே வாங்க.
நான் சொன்ன கேப்பியா மாட்டியா?
ஏங்க
ரெண்டுல ஒண்ணுதான். நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேங்க.
அப்படின்னா என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உள்ளவா.
ஆ சரிங்க, வரேன். எங்க வந்துட்டேன். சரி, இனி நம்ம போவோம் வாங்க.
உன்ன வந்து நெல்லு கலை, என் பின்னால வந்து நிக்கிற. இங்க வா, இதுல வந்து நின்று அந்த இடத்த பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாரு. பாரு இப்ப எப்படி இருக்கு இந்த இடம், எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
அமுதம் கலந்த நஞ்சு போல இருக்கு. பயமா இருக்கு, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. திரும்ப போயிடலாங்க வாங்க.
அப்படியே உன் கண்ணை கொஞ்சம் மூடு.
ஆ சொல்லுங்க.
கண்ணை திறக்கவே கூடாது.
திறக்கல திறக்கல, சீக்கிரம் சொல்லுங்க.
I love you Kalai.
Ah
போயிட்டு வா கலை, அடுத்த ஜென்மத்துல பாப்போம். பாய் பாய்.